நம்ம வீடுகளில் ஆண் பசங்க குழந்தைங்களுக்கு போடாத ஒரு ரூல்ஸை, கட்டுப்பாடுகளை பெண்களுக்கு நிறையா போட்டு வச்சுருப்போம். என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், என்ன மாதிரி சாப்பிடணும், எங்கே போகணும், யாரோட பேசணும், எப்போ திரும்ப வரணும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஆனால் அந்த பெண்கள் வந்துட்டு அதீத மன அழுத்தம், எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷருக்குள்ளே போய்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கும் அவங்களுக்கான தூரம், பெற்றோர்களுக்கும் அவங்களுக்கான தூரம் அதிகமாகிட்டே இருக்கும் ஒரே வீட்டில் இருந்தாலும். ஆனால் அவங்க உங்ககிட்ட தன்னோட பிரச்சனைகளை சொல்ல வந்தா, அதை நீங்கள் கேட்டால், ஒரு உறுப்பினராக நீங்கள் கேட்டால், அந்த சூழ்நிலையில் இருந்தால் என்ன முடிவெடுப்பீங்க?
நாங்கள் இருவரும் பெண் குழந்தைகள் என்பதால் என் அப்பா எங்கள் இருவரையும் மிகவும் பாதுகாப்பாக வளர்ப்பதாக நினைத்து அடிமை போல் வளர்க்கிறார். நாங்கள் இருவரும் என்ன சாப்பாடு சாப்பிட வேண்டும், எந்த மாதிரியான உடை அணிய வேண்டும் என்று அனைத்தையும் அவரே தீர்மானிப்பார். நாங்கள் ஏதாவது சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு அம்மாவிடம் கேட்டால் அம்மா அப்பாவிற்கு தெரியாமல் ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்கி தருவார். ஆனால் அப்பா குடித்துவிட்டு வீட்டிற்கு வருவதை பற்றி நாங்கள் ஏதாவது கேட்டால் என் அம்மாவை பிள்ளை வளர்த்திருப்பதை பார் என்று திட்டி அடிப்பார். அதனால் நாங்கள் எதுவும் பேசுவது இல்லை. இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அம்மா அப்பாவிற்கு தெரியாமல் வாங்கி தருவது அவருக்கு தெரிய வந்தால் அதற்கும் அம்மாவை அடிப்பார். ஆகவே அம்மாவை அதிகம் தொந்தரவு செய்யாதீர்கள். அப்பா நன்றாக பேசும்போது இனிமேல் நீங்கள் தவறு செய்துவிட்டு வந்தால் நான் சாப்பிட மாட்டேன் என்று பிடிவாதம் செய். நீங்கள் எங்களை அடிமை போல் நடத்துவது எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று அப்பாவிடம் கூறு. அம்மாவை அடிக்காதீர்கள் என்று பொறுமையாக அப்பாவிடம் கூறு. என் தோழிகள் இந்த 4 யோசனைகளை கூறியுள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்போருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த 5 யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.